Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இந்த ஒரு வாரமாக chhattisgarhல என்ன பார்த்தேன், என்ன ஷாப்பிங் பண்ணேன், பாப்பா அந்த தெருவில் போகிற ஃபுட்டெல்லாம் கேட்டால் அதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன். அப்புறம் பக்கத்து வீட்டில் குட்டி பாப்பா இப்போ தான் பிறந்திருக்கு. ஸோ அந்த பாப்பாவுக்கு ஒரு மசாஜ் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருந்துச்சு. அதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாப்பா தான் பக்கத்து வீட்டில் பிறந்திருக்கு. பாப்பா செம்ம க்யூட்டு. பிறந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை, 25 நாள் தான் ஆகுது. செம்ம க்யூட்டாக இருப்பாங்க இந்த பாப்பா. கையிலலாம் கருப்பு மணி கட்டியிருக்காங்க இங்கே. அப்புறம் நம்ம ஊர் மாதிரியே தான் இங்கேயும் நெத்தியில் ஒரு பொட்டு, கன்னத்தில் ஒரு பொட்டு, அதுக்கப்புறம் கண்மைலாம் வச்சுருக்காங்க. கழுத்தில் வந்து கருப்பு கயிறு, தாயத்தெல்லாம் கூட இங்கே போட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மசாஜ் பண்ண போகிறாங்க. அந்த மசாஜ் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா பயந்து போயிடுவீங்க, என்ன இப்படிலாம் கூட ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு யோசிப்பீங்க.
सो रही है आप, मार रही है, क्या चल रही है?
ये सेक रही हूँ।
मेरा हस्बैंड का दिखे देखो।
दिखाए
हम ये वाली नहीं बना नहीं करता और मैं मुझको बहुत डर आ रही है।
कैसे रुक जा भाई, सुबह वीडियो बना कर देखिए छोटे बच्चा कितना मारा रात को और दोपहर और शाम सुबह।
रात ऐसे
அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில், மதியம், நைட்டு 3 வேளை இந்த மாதிரி மசாஜ் பண்ணுவோம், பண்ணால் நல்லா தூங்கும் பாப்பா
இந்த நாட்டுல பண்ணுவாங்க.
இந்த ஸ்டேட்ல
அப்படின்றாங்க. எனக்கு இதை பார்க்கவே பயமாக இருக்குது, இது மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இங்கேயும் முளைப்பாரி ஏந்திட்டு போய் சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது. அப்படி தான் இங்கே ஒரு கோயிலுக்கு வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு பார்க்கும்போது புதுசாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் வந்து சாமி கும்பிடுறாங்க. கொளக்கரைக்கு இதை எடுத்துகிட்டு போய் விடுவாங்க போல். ஸோ அங்கே வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. பண்டிதர் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், வெள்ளை கலர் சாரீலாம் கட்டிகிட்ருக்காங்க. இதெல்லாம் எனக்கு பார்க்க கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. மற்றவங்களாம் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. சில பேர் வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க.
எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்டு வீடு, அவங்க வீடு இது. வீட்டுக்கு பின்னாடி இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, குட்டியாக ஒரு சிவலிங்கமும் நந்தி தெரியுதா, நந்தியும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ தேங்காய் வச்சுருக்காங்கன்னு. மட்டையோட தான் இந்த சொம்பில் வந்து தண்ணி வைப்பாங்க, கிண்ணத்தில் வந்து ஏதாச்சும் பிரசாதம் வைப்பாங்க போல். இங்கே விளக்கேற்றி வைப்பாங்க. இங்கே பாருங்க, துளசி செடிக்கு குங்குமம் வச்சுருக்காங்க. துளசி இலையில தெரியுதா?
அப்புறம் நம்ம இங்கே பார்த்துட்ருக்க இந்த தேங்காவெல்லாம் மொத்தமாக பண்டிதர் ஏதாச்சும் பூஜைக்கு வந்தால் அவர் கையில் வந்து தானமாக கொடுத்துருவாங்களாம். அதுதான் இவங்களோட வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் இவ்வளோ தேங்காய் வச்சுருக்காங்க. அடுத்து பூஜை போது கொடுத்துருவாங்க போல்.
Chhattisgarhல பிரண்டை கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நான் கடையிலலாம் வாங்கலை, என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அவங்க வந்து கால் முறிவு அது மாதிரிலாம் ஏற்பட்டுச்சுன்னா இதுலேருந்து கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்களாம். அதுக்கு தான் இதை வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. எனக்கு கொஞ்சம் கொடுங்க, இதை நான் சமைச்சே தரேன், நீங்கள் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை சமைச்சு அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ இதில் துவையல் அரைக்க போகிறேன். துவையல் அரைச்சிட்டு காட்டுறேன். நான் கேட்ட உடனேவே அவங்க கொடுத்துட்டாங்க. பிரண்டை எல்லாமே வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க பிஞ்சாக இருந்துச்சு. ஸோ அதை தான் இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ஓகே சே अच्छा
अच्छा ठीक है।
हाँ, आप बार बार दीजिए, मैं कर देता हूँ।
बहुत अच्छा साइज में बहुत अच्छा लगी से।
बहुत आसान है।
का का डाले रहे हम?
हाँ, मैं प्याज, थोड़ा सा प्याज, आधा टमाटर, अरहर दाल, हरा दाल नहीं, उड़द दाल।
उड़द दाल।
சட்னி எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு கேட்டப்ப சூப்பராக இருந்துச்சு, அது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னென்ன போடணும் அப்படின்ட்டு ஹிந்தியில் சொல்லிகிட்டு இருந்தேன். பாதி தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தான் இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, அவங்க ஹிந்தியில் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் Tamil உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருந்தேன். அவங்க எங்கேருந்து பறித்து கொடுத்தாங்கன்னு காட்டுறேங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து அவங்க வளர்க்குற செடி, அதில் இருந்தால் பறித்து கொடுத்தாங்க. இதோ இருக்கு பாருங்கள், இதில் இருந்தால் பறிச்சுட்டு வந்தேன். உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி 3 கிளையாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் இருந்தால் பறிச்சுட்டு வந்தேன். ஹவுஸ் ஓனர் நைட்டு டின்னர் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. பூரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது கூட என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், பாயாசம். இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பூரி கூட பாயாசம் தொட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து இங்கே காமன். நமக்கு பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணதில்லை. பட் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, பூரியில் கொஞ்சம் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு அப்படி சாப்பிடுவாங்க. பட் பாயாசம் நான் இப்போ தான் பார்க்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள் பாயாசம். நம்ம ஊர் பாயாசம் மாதிரி தான் பண்ணுறாங்க. ஜவ்வரிசிலாம் போட்டு பாதாம் முந்திரியெல்லாம் போட்டிருக்காங்க. ஏலக்காய் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஏலக்காவோட இது விதை அது இருக்குது. இதுதான் பாருங்கள் ஐஸ் கோலா வாங்கியிருந்தோம். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது சூப்பராக தெரியலாம். எங்கள் தெருவில் நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் வரும். எல்லாமே நல்லா தான் வரும். அது என்னவோ இந்த டைம் வந்து எனக்கு அவர் பண்ணி கொடுத்தது திருப்தியாக இல்லை. ஹைஜீனாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. அவர் கை வச்சு எல்லாத்தையும் எடுக்கும்போது போடும்போது எனக்கு பிடிக்கல தான். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, பாப்பா அழுகிறா.
எல்லாம் என் ஃப்ரெண்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, எனக்கும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லவே நான் வந்துட்டேன். பணமும் கொடுத்துட்டேன். அவர் செய்யும்போது தான் நான் அது பார்க்குறேன். அவர் வந்து அசால்ட்டாக கையை போட்டு போட்டு எடுக்கிறாரு. கையிலேயே வந்து அவர் வந்து வேக வச்ச சேமியாவை எடுத்து போடுறாரு. அதெல்லாம் பார்க்க எனக்கு பிடிக்கல. பட் ஆனால் எங்கள் பாப்பா என்னவோ அதை பற்றிலாம் அவள் அந்த ஹைஜீனை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அங்கே என்ன விற்கிதோ அதை வாங்கி நல்லா சாப்பிட்றா. நம்ம ஃப்ரெண்டெல்லாம் சாப்பிட்றாங்க, நம்மளும் சாப்பிட்ணும், அந்த மைண்ட் செட் தான் அவளுக்கு இருக்குது. இதெல்லாம் இந்த ஐஸ் கோலாலாம் வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் வந்து இந்த பால் ஐஸு, அந்த குச்சி ஐஸ்லாம் தான் சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் நான் சாப்பிட்டதில்ல. எங்கள் தெருவில் நிறைய இது மாதிரி வருது. இது ஏதோ கிரேவி மாதிரி, கிரேவி இல்லை, இது என்ன சொல்கிறது, பால் ஆடை மாதிரி ஏதோ வச்சுருந்தாரு. இதெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் கையில் எடுக்காமல் ஒரு கரண்டியில் எடுத்துருக்கலாம். அது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அன்ஈஸியாக நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் அவர் அது போடும்போது. பட் எங்கள் பாப்பாவுக்கு அப்படியே சந்தோஷம் அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு. வாங்கிக்கிட்டா ஒன்று 15 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். எங்கள் தெருவில் வராத பொருட்களே இல்லை. இந்த மாதிரி தள்ளுவண்டியில் காய்கறி, செருப்பு, இந்த மாதிரி ஐஸ்கிரீமு, பானிபூரி எல்லாமே வருது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பிலாஸ்பூர் சிட்டியோட கடை தெரு. இங்கே நிறைய கடைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், டோட்டோ போகுது. வெஸ்ட் பெங்கால் மாதிரியே இங்கேயும் நிறைய டோட்டோக்கள் ஓடிட்டுருக்கு. இதோ இப்போ கூட ஒரு டோட்டோ கிராஸ் ஆகுது பாருங்கள். மளிகை பொருள் வாங்குறதுக்கு விஷால் மார்ட்டுக்கு போயிருக்கோம். அங்கே என்னென்ன வாங்கணும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். மோல்டோட விலை 215 ரூபா போட்டிருக்கு. பட் 215 ரூபா வர்த்தா என்னன்னு எனக்கு தெரியல. அது ஆனால் விஷால் மார்ட்டில் ஆஃபர் ப்ரைஸாக 59க்கு கொடுக்குறேன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் அதை நாங்கள் வாங்கியிருந்தோம். 60 ருபீஸ்க்கு எனக்கு கேட்டால் அது தாராளமாக வர்த்து தான். சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் சும்மா ஒரு ஜூஸ் பண்ணிவிட்டு கூட இதில் ஊற்றி வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இது வாங்கியிருக்கேன். சாப்பிங் போர்டு வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு பார்ப்பேன், அப்புறம் எதுக்குன்னு விட்டுருவேன். இந்த தடவை தான் வாங்கியிருந்தேன். மரத்தில் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக்கில் வாங்கினா அது வந்து நம்ம கட் பண்ண கட் பண்ண நம்ம வயிற்றுக்கு போய்டும்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் 179 போட்டிருந்துச்சு. பட்டு விஷால் மார்ட்டில் வந்து 152 வந்து பில்லில் போட்டிருந்தாங்க. ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த துப்பட்டாவும் வாங்கியிருந்தோம். 99 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் நமக்கு பில்லில் போடும்போது 84 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து நம்ம பார்க்குற விலையே இல்லை. பிங்க் அல்மெரா லேடி துப்பட்டா பாருங்கள், 80 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு விலை கம்மியாக தான் இருக்குது. இதில் 255 ரூபா போட்டிருக்கு. பட் ஆனால் நமக்கு 217 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த கரண்டி, மரக்கரண்டி வாங்கியிருந்தேன். கூழ்லாம் ஆக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் 39 ரூபா போட்டிருக்கு. 2 கரண்டி 39 ரூபா. பட் ஆனால் 33 ரூபாய்க்கு தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் மளிகை பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாமே விலை வந்து அதில் இருக்கிற விலையை விட கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எப்போவுமே நான் பேக் எடுத்துகிட்டு போயிடுவேன். நம்ம சரவணா ஸ்டோர் பேகு இதை வச்சுருக்கேன் பாருங்கள், அது மாதிரியும் அப்புறம் இந்த மாதிரி பேகு, ஏன்னா பேகுக்கு நம்ம தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால தான். இந்த கடலைப்பருப்பு வந்து 1 கிலோ 60 ரூபா போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அதை விடவுமே கம்மியாக வந்து 56 ரூபா 54 ரூபாய்க்கு ரேட் போட்டிருந்தாங்க. இந்த ஜாம் கூட வந்து அதோட எம்ஆர்பிலேருந்து ஒரு 5 ரூபா 6 ரூபா நமக்கு கம்மியாக வருது. எல்லாமே ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. உள்ளே என்ன இருக்குது இன்னும்? ஓ, இவ்வளோ வாங்கியிருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.